இது வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச நெல்லிக்காய். இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் போடலாம், போட்டு காட்டுறேன். ஜூஸில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்கின்னுக்கு, தலைமுடி வளர்கிறதுக்கு நல்ல இது வந்து ஊட்டச்சத்து கொடுக்கும். நெல்லிக்காயில் இருக்கிற கொட்டைங்களை எடுத்துடுங்க. எடுத்துட்டு ஜூஸ் போடணும். இது வந்து விதையெல்லாம் எடுத்த நெல்லிக்காய். இப்போ இதை வந்து ஜூஸ் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் ரெண்டு பேருக்கு விட கொஞ்சம் நிறைய பேர் குடிக்கலாம். அப்படி உங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஒரு பத்து நாளைக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், குடிக்கலாம். இது காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி இதை ஃபில்டர் பண்ணணும். இது நெல்லிக்காயிலேருந்து எடுத்த ஜூஸு. இப்போ இது ஜூஸு வந்து குடிக்கிறதுக்கு எப்படி போடணுன்னா, ஒரு அரை கிளாஸு நெல்லிக்காய் ஜூஸை ஊற்றிக்கணும். அரை கிளாஸு தண்ணி ஊற்றி கலக்கிக்கணும். இது ரெண்டு பேருக்கு தேவைன்னும் போது கொஞ்சமாக நீங்கள் டெய்லி போடுறதுன்னா கொஞ்சமாக போட்டு செஞ்சுக்கலாம். இல்லை வச்சு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிட்டோம்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சும்மா கொஞ்சம் ஒரு ரெண்டு ட்ராப்ஸு லெமன் பிழிஞ்சிக்கோங்க. வேணும்னா தே தேன் கலந்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அவ்வளோ கலந்துக்கலாம். சர்க்கரை மட்டும் போட்டுக்காதீங்க, வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணாதீங்க. இவ்வளோ தான். இதை டெய்லி குடித்தா ரொம்ப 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 நல்லது.